திருவாரூரில் ஜமாபந்தி எனப்படும் வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் 101 மனுக்களை விசாரணை செய்து பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட ஆணைகளை உடனடியாக வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 1433ஆம் பசலி ஆண்டு ஜமாபந்தி எனப்படும் வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு மாற்றம், அடிப்படை வசதிகள் குறித்து பொதுமக்களிடம் 101 கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு விசாரணை மேற்கொண்டார். இதில் வருவாய்த்துறையின் சார்பில் 2 நபர்களுக்கு நத்தம் சிட்டாவிற்கான நகல், 2 நத்தம் பட்டா மாறுதல் ஆணை, 1 நபருக்கு உட்பிரிவு பட்டா மாறுதல் ஆணை, 4 நபர்களுக்கு பட்டா மாறுதலுக்கான ஆணை, 6 நபர்களுக்கு முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை உள்ளிட்ட ஆணைகளை பயனாளிகளுக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு 11/6/2024 முதல் தொடங்கி 14/6/2024 வரை திருவாரூர் மாவட்டத்தில் அந்தந்த வட்டத்தில் குறிப்பிட்ட தேதிகளில் நடைபெற்று வருகிறது. பொதுமக்கள் பயனடைய மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டார். இத்தீர்வாயத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ராஜா, திருவாரூர் வட்டாட்சியர் செந்தில்குமார், மண்டல துணை வட்டாட்சியர் இளங்கோவன், வருவாய் ஆய்வாளர் கலையரசன், கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.